இதெல்லாம் பெட்ரோல் சைட்டில் மெயின் ரோட் palaly ரோட்லேருந்து 150 மீட்டர்.
இந்த பகுதி மட்டும் பார்த்தீங்கன்னா 3 பரப்பு காணி என்ன, அதுக்குள்ள வீடும் இருக்குண்ணே.
ஓ ஓ அதுக்கு வீடும் இருக்குண்ணே.
காணி வேண்ட போய்க்க நம்பிக்கைத்தன்மை என்று சார், அது இங்கே வேணும் ஏமாற்றி போடுவாங்களா, காசு வண்டி எழுதி தண்டிடுவாங்கன்னு சொல்லி ஒரு ஓப்பனாக கேட்குறேன் தான் நினைக்காங்க.
ஆமாம் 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 இருக்கு. 56 வருஷம் தோம்புக்கு மேலே தோம்பு இருக்குது.
ஓகே ஓகே, என்ன நம்பி போய் ஒரு ஆள் வேண்ட போயிடும்.
ஓ வேண்டாம்.
அப்போ நான் நம்பிக்கை நடத்த காட்டணும்.
ஆமாம் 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 எல்லாட்ட பேரும் போதும்.
இப்போ ஒரு ஆள்கிட்ட கேட்டு ஏமாந்துச்சுன்னு சொன்னால் கடைசி எந்த பேரும் போயிடும், வேண்டாகம் பாதிக்கப்படணும். இப்போ ஒரு பரப்பு என்ன மாதிரி என்ன விலை போகுது?
ஒரு பரப்பு இப்போ.
அப்படியே அங்கால thirunelvely எல்லாம் கிட்ட டவுன்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் என்ன வரும்?
ஆமாம் எல்லாமே அது பொறுத்தவரை காணியை வேண்டிட்டு பெரிய அமௌண்ட் கொடுத்து காணியை வேண்டி போட்டு அவசரத்துக்கு கொண்டு பேங்கில் வைக்க இல்லாட்டி அது பிரியோசனம் இல்லை.
ம் ம் பெரிய விஷயம் இல்லை.
பிரியோசனம். 20 அடி பாதை போட்டிருக்கேன். 20 அடியுமே ரோட்டாகவே போட்டிருக்கோம்.
20 அடி பாதை. நான் பயம், எனக்குமே சத்தியம் பயம், ஓப்பனாக சொல்கிறேன், பயம் உண்டு.
ஆமாம், நல்ல தண்ணி, குடி தண்ணி, நல்ல தண்ணி, செம்பாட்டு மண்.
ஏன்டா செம்பாட்டு மண். உறவுகள் வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் உரும்பிராயில நிற்கிறேன். குறிப்பாக Urumpirai பெட்ரோல் சென்டர் தானே, அதுக்கு முன் ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 150 மீட்டர் தூரத்துலேயே 42 பரப்பு காணி பார்த்தீங்கன்னா விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணியின் லொக்கேஷன் என்ன மாதிரி, இந்த இடத்துல என்ன மாதிரி விலைகள் போகுது, குறிப்பாக இந்த காணி ஒரு பரப்பு என்ன விலை, இந்த காணி பற்றிய விவரங்கள் எல்லாமே உங்கள் வீடியோக்குள்ள விவரமாக சொல்லிக்கிறோம். மற்றது நீங்கள் பார்க்க நீங்கள் யோசிக்கலாம், தம்பி இந்த காணியை நம்பி வேண்டலாம்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. அதுக்கான விளக்கமே பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே சொல்லிக்கிறோம். மற்ற இந்த இடத்துல லொக்கேஷன் ஃபோன் நம்பர்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எடுத்துக்கிறோம். நீங்கள் யாராச்சும் இந்த இடத்துல காணி வேண்டதுக்கு ஆர்வமாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் இவரை தொடர்பு கொண்டு வேண்டிக்கொள்ளலாம். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த காணி சரியா எங்க இருக்குன்னு சொன்னா Urumpirai சந்தி இருக்கு தானே. Urumpirai சந்திலேருந்து நீங்க thirunelvely இங்கே kondavil பக்கம் வாரீங்கன்னு சொன்னா இதுல Urumpirai பெட்ரோல் செட் இருக்கு தானே, அதுக்கு நேரா முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்குள்ள ரோட்டு ஒன்று போகுது. அப்படியே இந்த ரோட்டுக்கு வாரீங்கன்னு சொன்னா அந்த ரோட்டு ரெண்டா பிரியும் பாருங்க. அப்படி நாங்கள் இடக்கை பக்கம் திரும்பணும். கிட்டத்தட்ட 150 மீட்டர் தான், 150 200 மீட்டருக்குள்ள வரும். பென் 2 3 தாண்டி உடனே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணிக்கு நாங்கள் அப்படியே வந்துட்டோம் பாருங்க. இந்த விரைக்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெள்ளை பெயிண்ட் அடிச்சு கிடையாது பாருங்க. இந்த இதான் பார்த்தீங்கன்னா இந்த காணி பரப்பு. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா, சும்மா இருக்கும். நீங்கள்
ஓகே, நான் நல்லா இருக்கேன் அண்ணா. ஓகே, இந்த காணியை பற்றி சொல்லுங்க. நம்ம அதுக்கு முதல்ல ஒரு கொம்பனியை பற்றி சொல்லுங்க உங்களோட.
எங்களோட ஹோம் Jeyam real estate. எங்கிட்ட ஜெயம்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்தில் எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே,
இப்போ விதமான ஆட்களுக்கு தெரியும் Jeyam real estate யாருன்றது தெரியும்.
ஆ ஆ ஆ
நாங்கள் அந்த புரோக்கர் அந்த இதுகளுக்கு போகிறே இல்லை, அந்த கமிஷன் இதுகளுக்கும் போகிறே இல்லை.
ஆ
நேரடியாக உரிமையாளர் வேண்ட போகிறாரா நேரடியாக எங்கள்கிட்ட வந்து காணி வேண்டிட்டு போகிறோம், வேண்டிட்டு போகிறோம்.
பண்ணிட்டு போகலாமே. எவ்வளோ ஆழம் செய்கிறீங்க நீங்கள்?
நாங்கள் இப்போ ஒரு 7 வருஷத்துக்கு மேலே செய்கிறோம்.
7 வருஷத்துக்கு மேலே செய்கிறீங்களா என்ன?
7 வருஷம் செய்கிறோம்.
ஆ ஓகே அண்ணா. இந்த காணி எப்படி சொல்லுங்க, வந்து மொத்தம் எத்தனை பேர் காணி?
மொத்தம் 42 பரப்புண்ணா.
42 பேர் என்ன?
42 பரப்பு, 20 அடி பாதை போட்டிருக்கேண்ணா.
ஆ ஆ 20 அடி ஆ
20 அடியுமே ரோட்டாகவே போட்டிருக்கோம். 20 அடி போய், அதாவது எங்கட கடைசி எல்லைக்கு போய் எல்லையால் திரும்பி பானா மாதிரி மற்ற ரோட் வரும்.
ஆ ஆ கிட்டத்தட்ட பானா வடிவா வீதி உண்டு என்ன?
ஓ, பானா வடிவில் ஒரு பாதை வந்து 20 அடி தான் ஃபுல்லாகவே பாதை இல்லாமல் முழுக்க கரண்ட் இருக்குது காணிக்குள்ளே.
ஆ ஆ ஃபுல்லாக கரண்ட் இருக்குண்ணே.
ஓ, ஃபுல்லாக கரண்ட் இருக்குது. மற்ற நல்ல தண்ணி, குடி தண்ணி, நல்ல தண்ணி, செம்பாட்டு மண், செம்பாட்டு மண் மண்.
ஆ செம்பாட்டு மண், அந்த மண் பார்த்தாலும் தெரியும் நல்ல அந்த பயிர்களுக்கு நல்ல
எங்கே போனாலும் வந்து எல்லாருமே இந்த செம்பாட்டு மண்ணுக்கு தான் விரும்பி நம்ம கூட.
ம் செம்பாட்டு மண். ஒவ்வொரு காணிக்கும் தென்னைகளும் நிற்குது என்ன?
ஓ, ஒவ்வொரு காணிக்கையும் வருமண்ணா. ஒரு 7 8 தென்னைக்கு மேலே வருமண்ணா எல்லா காணிக்கையும்.
ஆ
சிலதுக்கு 5 நிற்குது, மற்றெல்லாம் என்ன. இது வந்து மற்றது என்ன, அந்த 100 வருஷம் மரம்னு சொல்லி அந்த 2-3 தலைமுறை நிற்கிற மரங்கள் தான் அந்த மரங்கள்லாம்.
ஆ அந்த பாருங்க, இந்த உயரத்தை பார்க்கவே தெரியுது. இப்போ வர அந்த 5 வருஷம் அந்த அதுகள் இல்லை என்ன?
ஓ, அந்த மரங்கள்லாம் அதுகள் இல்லை, அதுகள் இல்லை.
ஆ ஓகே என்ன. பட் அந்த இதை பற்றி சொல்லுங்க அண்ணா, அந்த காணியை பற்றி இப்போ வேறு என்னென்ன இது?
இது வந்து என்ன 42 பரப்பு மொத்தம்.
ம்
இது வந்து 1947ஆம் ஆண்டு
தோம்.
உறுதி, 1947ஆம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ண உறுதி.
ஆ ஆ
தோம்பு வந்து 1969லேருந்து இந்த வரைக்கும், அதாவது நான் நீங்கள் காட்சி நிற்கிற இந்த வரைக்குமான தோம்பு இருக்குது.
தோம்பு இருக்கு என்ன?
56 வருஷ தோம்புக்கு மேலே தோம்பு இருக்குது.
ஓகே ஓகே.
ஓ,
பட் முக்கியமான கேள்வி என்ன, இப்போ எல்லாருமே ஒரு கேள்வி ஒன்று இருக்கும், ஒரு காணி வேண்ட போய்க்க நம்பிக்கைத்தன்மை என்று சொல்ல அடிஞ்ச வேணும் ஏமாத்தி போடுவாங்களா, காசு வண்டி எழுதி தண்டிடுவாங்கன்னு சொல்லி ஒரு ஓப்பனாக கேட்குறேன் தான் நினைக்காங்க.
ஆமாம் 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 இருக்குது இருக்குது.
இந்த அவைகளுக்கு கூட பதில் என்ன மாதிரி இருக்கு இப்போ?
என்னென்னு சொன்னால் நீங்கள் எங்கள்கிட்ட என்ன இல்லை யார்கிட்ட வேண்டிருந்தாலும் முதல் உறுதியை கேளுங்க.
ம் ஆ
உறுதியை கேட்டு உங்களோட சட்டத்தரணி, அதாவது எங்களோட சட்டம் உங்களுக்கு நம்பிக்கையான சட்டத்தரணிகிட்ட கொடுத்து பாருங்க.
ம்
இல்லாட்டி நேரடியாகவே காணி கச்சேரிக்கு போய் காணி கந்தோரில் போய் கொடுங்கோ, இந்த வரலாறை சொல்லுங்கன்னு சொன்னால் அவை அவன் தோம்பை காட்டிக்கணும்.
ஆ ஆ ம்
தோம்பு இருக்குது, என்ன மாதிரி வருது, எப்போ வருது, என்னென்ன வருது, ஆட்டை பேர் இப்போ கடைசி ஆட்டை பேரில் இருக்குது, எல்லாமே தருவினோம்.
இருக்கு. ஆ ஆ
அதை பார்த்தா பிறகு செக் பண்ணுவோம்.
அதான்
அவசரப்பட்டு உடனே ஓடி போய் யார்ட்டுமே வேண்டிடுறாங்க.
வேண்டாங்க.
இப்போ நாங்கள் ஒரு காசு இழந்தாலும் எவ்வளோ வலி இருக்குமோ அதே வலி தான் மற்ற ஆட்களுக்கும் இருக்குது. இப்போ அந்த ஒரு இப்போ நிறைய பேர் எங்களுக்கு அடிக்கிறோம், இப்போயே ஹோல்ட் பண்ணுறீங்க இது இல்லை.
ம் கட்டாயம். ஆ
இப்போ நிறைய பேர் யாழ்ப்பாணத்தில் செய்கிறபடியான இதே மாதிரி இப்போ எங்களை போல செய்ய வலிக்கிறோம்.
ம்
அப்போ அவே சில பேர் யோசிக்கணும், நாங்கள் தான் அதண்டு யோசிக்கணும்.
ஆ ஓகே. உங்க
அப்போ உடனே போய் வேண்டிட்டு தான் பிறகு தான் அடிக்கிறோம். அப்போ இந்த காணி வேண்டாம், இந்த டாக்குமெண்ட்ஸ் நாங்கள் எங்கே வேண்டி, நீங்கள் எதில் வேண்டிங்க, என்ன நான் நானா இல்லை என்னென்ன.
ஆ ம்
அப்போ நாங்கள் சொன்னோம் இல்லை, எங்களோட விளம்பரத்துக்கு நாங்கள் மென்ஷன் பண்ணுறோன்னா ஒன்று Jaffna Land அந்த ஃபேஸ்புக்கில் வேறு, லங்கா லேண்ட் இல்லை ஜிஎம் ரியல் எஸ்டேட் எங்கட இதுலேயே இருக்குது, கம்பெனிலேயே இருக்குது.
ம் ஆ ஆ
அதில் இண்டையும் அண்ணாண்ட நம்பர் தான் அண்டையிலேருந்து இந்த வரைக்கும் வரும். இப்போ நான் ஒன்று சொல்கிறது, இந்த 2 நம்பர்கார் வந்தால் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க.
ஆ ஓகே. ஆ ஓகே.
இப்போ அவர் அனுப்பி விட்டார் அப்படி எல்லாம் இல்லை, ஒன்று நான் நேரே போவேன். இப்போ நீங்கள் காணிக்கு வந்து என்ன சந்திக்கிற மாதிரி வேண்டாக்கள் என்ன சந்திப்பேன், நான் காணிக்கு நான் நிற்பேன், இல்லை அண்ணா நிற்பேன்.
ஆ ஆ ஓகே. ம் வேறு யாருக்கும் இல்லை
இப்போ இதை தாண்டி வர மாட்டேன். யாருமே தொடர்பு கொள்ள வேண்டிய எதுவும் இல்லை.
அதாண்ணா.
அப்படி ஏமாறுறீங்க நான் உங்கள்கிட்ட தான் நாங்கள் விளக்கம் கொடுத்தா சரி அப்படி சொல்லிக்க ஒரு கவலையாக இருக்கும்.
ம் அதான் இல்லை, கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு சொந்த இடத்துல காணி ஒன்று வேணும்னு சொல்லி யோசிப்பினேன்.
கஷ்டப்பட்டு ஓ காணி வேண்டணும். மற்றது என்ன சொன்னால், இது 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நாங்களும் இப்படி கஷ்டப்பட்டு தான் இல்லை இப்படி ஒன்று உருவாக்கணும்னு சொல்லி உருவாக்கி கொண்டு வந்தது.
ஆ ஆ
இப்போ யாழ்ப்பாணத்தில் நிறைய இப்போ நீங்கள் பார்த்தாலும் நிறைய காணி கூட இப்போ ஜேமன் நாங்கள் ரெண்டு ஆறுன்றது தெரியும்.
அதான். ம்
ஒரு 90 95 இந்த நாக்களுக்கு தெரியும் எங்களை இப்போ இவைதான் சொல்லி.
ஆ ஓகே. ம்.
மற்ற நாங்கள் இப்போ கேட்க சில வேணாம், நீங்கள் ரெண்டு ஒன்று பக்கத்தையிலோட வேண்டோம் அப்படியும் கதைக்கிறோம்.
ஆ ஆ ஓகே.
நிறைய உறவுகள் இப்போ புலம்பெயர்ந்த தமிழ் எங்களோட உறவுகளும் கூடி இங்கே இருக்காங்கன்னா அண்ணா சரி ரைட் இந்த துண்டை வாங்கி ஃபோனில் பார்த்துட்டு வேறு படத்தை அனுப்புங்க கொண்டு வேணும், இந்த ரெண்டு துண்டை மையுங்க அண்ட் ஒரே நாளில் வந்து எழுதிட்டு போகிற அளவுக்கு இருக்குங்க.
நம்பிக்கை தன்மை என்ன? ம் ம். ஆ இருக்கு என்ன? அதான்.
அப்போ முதல் தேவை நம்பிக்கை.
ம் கட்டாயம். அதான் பார்க்குற நீங்களும் இப்போ நாங்கள் சொல்கிறோமோ, நான் சொல்கிறேன், அண்ணா சொல்கிறேன்னு சொல்லி அப்படி நம்பி வேண்டாங்க.
நம்பிக்கை அப்படி வேண்டாதீங்க.
உங்களுக்கு தேவை இப்போ இந்த காணி இப்போ அந்த பார்க்க போறீங்கன்னு சொன்னால் இந்த ஃபோன் நம்பர் ஸ்க்ரீன்லேயே தெரியும்.
ஓ
நம்பருக்கு நீங்கள் தொடர்பு பண்ணிட்டு இப்போ நிற்பீங்களான்னு சொல்லி போட்டு வந்தீங்கன்னு சொன்னால் காணியை சுற்றி காட்டினா உங்களை பார்த்து பிடிச்சிதுன்னு சொன்னால் அதுக்கு பிறகு உங்கள்கிட்ட உங்க நம்பிக்கையான லோயர் இருப்பேன் தானே, அவங்கள்ட்ட கொண்டு இதை காட்டுங்க.
லோயர் இருப்பீங்க. ஆமாம்
காட்டி இது உண்மையான காணியா, ஓகே அதை வேண்டலாமான்னு சொல்லி கேட்டு அதுக்கு பிறகு வேணுங்க. என்ன இப்போ நானே சொல்கிறேன், இப்போ சிலது இப்போ நான் இதில் எங்களுக்கு பெய்ட் ப்ரொமோஷன் எல்லாம் போடுவேன் சரியா.
ஆமாம் ஆமாம்
அதால இப்போ நாங்கள் விளம்பரத்துக்கான செய்கிறோம்.
செய்கிறோம்.
அதால உங்களுக்கு நான் பார்க்குற உங்களுக்கு நேரடியாக சொல்லிக்கிறேன், நீங்கள் வந்து பார்த்து நம்பிக்கை தன்மை லோயர்.
ஆ ஆமாம், அதுதான். இப்போ ஒரு ஆள் வந்து வீடியோ எடுக்கிறாருன்னா அவர் விளம்பரத்துக்கு ஆச்சுட்டு அப்படியே போயிடுவார்.
ம் அதான்
வேண்டப்பட்ட ஆக்கள் கஷ்டப்பட்டு பின் திருப்பி இப்போ காணி வேண்டி கணக்கு எழுபடும்.
அதான் அதான் இல்லை ம்
அது எதுவுமே எழுபடாதீங்கோ, நேரடியாக வாங்கோ பாருங்கோ. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறார்கள் அங்கே என்ன சொல்லி எனக்கு உங்களோட அக்கௌண்ட் நம்பரை போடுங்க காசு, அதெல்லாம் வேண்டாம்.
அதெல்லாம் வேணாம், வந்து பார்த்துட்டு.
நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு இந்த நம்பரை கொடுத்து அனுப்புங்க காணிக்கு.
ஆ
இப்போ இந்த அவற்றை இப்போ நாங்கள் லோயர் விடவாக தான் செய்வோம். இப்போ அவற்றை ஐசியை வச்சு நாங்கள் வச்சு எழுதியே லோயருக்கு முன்னால் சைன் வச்சு கொடுத்துருவோம் நேரடியாகவே எழுது.
ம் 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 இல்லை எனக்கு நிறைய பேர் அடிக்கிறது அண்ணா. இப்போ எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன், நிறைய இடத்துல லேண்ட் சேல்ஸ் இருக்கு அடிப்பேன்.
ஓ
நான் பயம், எனக்குமே சத்தியம் பயம், ஓப்பனாக சொல்கிறேன், பயம் உண்டு.
பயம். ஆமாம்
ஏன்னா என்ன நம்பி போய் ஒரு ஆள் வேண்ட போயிடும்.
வேண்டாம்.
அப்போ நான் நம்பிக்கை நடத்த காட்டணும்.
ஆமாம் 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 ஆ எல்லாட்ட பேரும் போயிடும்.
இப்போ வேற ஒரு ஆள்கிட்ட கேட்டு ஏமாந்துச்சுன்னு சொன்னால் கடைசி எந்த பேரும் போயிடும், வேண்டாங்களும் பாதிக்கப்படுகிறேன். அப்போ அந்த இடத்துல நான் ஒரு உறுதியாக இருக்கிறேன். அதாவது தெரிஞ்சாக்கிற மட்டும் போய்.
ஆமாம் ஆமாம், அதான் அங்கேயுமே எங்களோட வீடியோ ஜெயம் ரியல் எஸ்டேட் எங்களோட பேரை நாங்கள் நிலைநாட்டுறதுக்கு காரணம் நாங்கள்லாம் இது மற்ற முகத்தையும் காட்டுறதுக்கு காரணம் நாங்கள்.
ஆ ஓகே. ம்
இந்த நாங்கள் விற்கிறானிக்கு நாங்கள்லாம் போகிறோம்.
அதானே, அது சரிதான்.
இப்போ எப்பயுமே நாங்கள்லாம் போகிறோம். அவன் என்ன பிரச்சனை தான் நாங்கள் அதுதான் நாங்கள் சொல்கிறது கொண்டு செக் பண்ணணும்.
ம் ம்
உங்களோட சட்டத்தை நீங்கள் இப்போ ஒரு நாள் வெயிட் பண்ணுறதால எந்த பிரச்சனையும் இல்லை தானே.
இல்லை அதானே.
இப்போ கொண்ட கொடுத்தா அப்படியே கொடுத்தா பின் நேரம் காணி கந்தரில் கிடைக்கும். அது செக் பண்ணணும்.
ம் கட்டாயம்.
செக் பண்ணி போட்டு ஆறுன்னு உறுதிப்படுத்தி போட்டு இப்போ வந்து காணியை வேணும்.
அது பிறகு வந்து ம் அதுதான்.
மற்ற இருக்கக்கூடிய அயலாண்டு பாருங்க, எந்த வித பிரச்சனையும் எல்லாம் இருக்கக்கூடிய அமைதியாகணும்.
ம் அது முக்கியம் அடங்கணும்.
இதெல்லாம் பெட்ரோல் சைட்டில் மெயின் ரோட் palaly ரோட்லேருந்து 150 மீட்டர் மெயினாக.
ம் அதுதான் விலை போகுது.
அப்போ உண்மையிலேயே என்ன விலை போகுது, நாங்கள் என்ன விலைக்கு போட்டிருக்கிறோம்ன்றதையும் பார்க்க இப்போ உண்மையிலே இன்னும் நான் விளம்பரப்படுத்த என்னை தான் இப்போ இதாக்குறேன்.
ம் ஆ
இப்பயே எனக்கு 4-5 துண்டுக்கு புக்கிங் இருக்குது.
ஆ ஓகே ஓகே.
ஏன்டா இல்லை இல்லை இந்த ஏரியாவுக்கு எடுக்க இல்லாதவங்களுக்கு தாங்க. மற்ற ரோட்டும் வந்தோன்னா பெட்ரோல் சைட்டு முன்னால் வந்து 250 மீட்டரில் முடியுது ரோடு.
ம் முடியுது அங்கால என்ன அந்த ரோடு?
அங்கால வேறு ஏரியாவுக்கு போகாது.
ஆ அதோட முடியுது ரோடு.
ஓ அதோட தார் ரோடு, இதுவும் தார் ரோடு தான். இப்போ நாங்கள் வேலை செய்தபடியே செம்பாடு மாதிரி காட்டுது, இதுவும் தார் ரோடு, அதோட முடியுது ரோட்டு ஃபுல்லாக.
ஆ ஆ தார் ரோட்டு என்ன? ஆ ஓகே ஓகே. ஒவ்வொரு காணி பிறப்பும் எத்தனை பிறப்புல என்ன பிரிச்சிருக்கீங்க?
இல்லை ரெண்டு பரப்பு ரெண்டு பரப்பு.
ரெண்டு ரெண்டு பிறப்பா பிரிச்சிருக்கீங்க என்ன?
ஓ ரெண்டு வீடு துண்டு 3 பரப்பு பிரிச்சிருக்கு.
ஆ இந்த இதெல்லாமே ரெண்டு பிறப்பு என்ன? இந்த வேறங்க.
இதெல்லாம் ரெண்டு பரப்பு. இப்போ இந்த மஞ்சள் தூண்லேருந்து அப்போ பார்த்தாவே இல்லை தெரியும், அந்த மஞ்சள் தூண் அந்த மஞ்சள் தூண் இது அங்கால வீடு இருக்குது.
ஆ ஆ எல்லாம் பிரித்து வச்சிருக்கீங்க என்ன?
ஓ எல்லையை பிரிச்சு பார்க்க இலகுவாக பார்த்துக்கொள்ளலாம்.
அது நல்ல விஷயம். வந்து பார்க்குறாங்க இலவா இருக்கும்.
வீடியோவில் பார்த்தாலும் தெரியும் இதான் காணின்றது.
ம்.
இது மற்ற இவ்வளோ தூரமும் பாதை, இதில் என்ன அந்த என்ட்ரன்ஸ் வந்து பாதை தான்.
ஆ ஓகே. அங்கே மட்டும் போகுதுன்னு அப்படியே.
ஓ பாதை வேண்டாக்கள் இந்த திசைக்கு வீடு கட்ட போனால் அந்த திசைக்கு பாதைக்கு வச்சுக்கொள்ளுது.
ஆ ஓகே. மற்றொரு கேள்வி என்ன, காணி வேண்டேக்க இப்போ என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும்? இப்போ நீங்கள் இப்போ இந்த பிஸ்னஸில் இருக்கிறதால தெரியும் உங்களுக்கு, இப்போ என்னென்ன விஷயங்கள் பார்த்து வேணும்னு மட்டும் சொல்லுங்க.
ஆமாண்ணே. இப்போ உறுதி கட்டாயம் பார்ப்போம்ண்ணே. எவ்வளோ காலமாக இப்போ உறுதி ஆரம்பம் எங்கே இருக்குன்னு பார்ப்போம்.
உறுதி முதலாவது. ஆ
அது என்ன வழியூடாக எப்படி வந்ததுன்னு சொல்லி காணி கண்டரோடாக எங்களோட சட்டத்தரணியூடாக பார்ப்போம். அதை கட்டாயமாக பார்ப்பேன்.
ஆ ம்
அப்போ எங்களுக்கு சட்டத்தரணி, எங்களுக்கு கண்ட்ரோல் லோயர் இருக்குது, கம்பெனி கண்ட்ரோல் லோயர் இருக்குது, அவாட்டை கொடுத்து பார்ப்போம்.
ஆ ஆ
வந்தேன்னா அது தோம்பு இவ்வளோ காலம். மற்றது ஒரு பேங்க் லோனுக்கு போனாவே சும்மா 30 வருஷம் தோம்பு கட்டாயம் வேணும்.
ம்
அதுக்கு குறைஞ்ச இதுன்னு சொன்னால் லோன் எடுக்கல. இப்போ ஒருத்தர் காணியை வேண்டிட்டு பெரிய ஒரு அமௌண்ட் கொடுத்து காணியை வேண்டி போட்டு அவசரத்துக்கு கொண்டு பேங்கில் வைக்கலாட்டி அது பிரியோசனம் இல்லை, பிரியோசனம் இல்லை.
லோனு. ம் ம் பெரிய விஷயம் இல்லை. ம் ம்
இப்போ கொண்ட உடனே நாங்கள் கொடுக்குற டாக்குமெண்ட்ஸை கொண்டு கொடுத்தா பேங்கில் லோன் தரோம், கட்டணும்.
ம் கட்டாயம்.
அப்போ 30 வருஷம் ப்ரைவேட் பேங்குன்னா குறைவு, கவர்மெண்ட் பேங்குன்னா 30 வருஷத்துக்கு மேற்படும்.
ஆ
இதெல்லாம் 56 வருஷம் தோம்புட, 56 வருஷம் தோம்புட.
56 வருஷம். ஆ ஓகே. எல்லா காணியுமே அப்படி தானே?
ஓ இல்லை காணிமே ஒரே தாயுறுதி தானே என்ன, ஒரே தாயுறுதி
ஆ ஓகே ஓகே. அப்படி இருந்தால் அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு ரெண்டு பேரப்பா பிரிச்சு கிடக்குங்க.
எல்லாமே ரெண்டு ரெண்டு பிறப்பாக பிரிச்சிருக்குது.
ம். மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வீடு ஒன்று இருக்குண்ணா, இது என்ன மாதிரி என்ன?
இல்லை ஓ வீடுன்னா 2 ஹோல், 2 ரூமும் ஒரு ஹோல் கிச்சன், கரண்ட், டாய்லெட் இது இருக்குது.
ஆ ஆ எல்லாமே இருக்குது.
ஆமாம். இது இந்த துண்டுக்கு வந்து இந்த கட்டுக்கிணறு வரும்.
இந்த இதுக்கு கிணறு இருக்கு. ஆ இந்தியா இந்த துண்டுக்குண்ணே.
ஓ நல்லா இங்கே செம்பாடண்டா யாருக்குமே சொல்ல தேவையில்லை. தண்ணி
ம். இங்கெல்லாம் கிணறு ஒன்று இருக்குண்ணே.
நல்லா ஐஸ் போல் இருக்குது தண்ணி.
ம்.
வட்டு கிணறு
குட்டி கிணறு ஆழ்பம் என்ன?
பெரிய ஆழமான கிணறு.
ஓகே. இந்த மற்ற அந்த வீட்டு இருக்க காணிக்க வேற இல்லை கிணறு, இந்தியாவில் காணிக்க.
இல்லை இல்லை வீடு இங்கே அஞ்சால காணிக்கு தான் இருக்குது.
ஆ ஓகே ஓகே. இப்போ அங்கால கிணறு எல்லாமே என்னோட எல்லா இடமும் அடிக்கணும்.
எல்லா இதுக்கும் கிணறுகள் அடிக்கணும்.
அதான்.
அவன் தங்களோட விருப்பத்தை இப்போ ஒரு வீடு கட்டணுமா அந்த நிலையத்துக்கு ஒரு இப்போ அடித்து நாங்கள் கொடுக்கலாம்.
ஆ
அதில் எந்த இதுவும் இல்லை. என்னென்னு சொன்னால் அவன் இந்த விருப்பம் இந்த திசை வீடுன்ற தேவை.
எந்த அடுத்த வீடுக்காரர் எப்படி கட்டினோமோ அதெல்லாம் பார்த்து,
ஓ இப்போ ஒரு இந்த காணிக்காரர் கட்டணும்னா இந்த திசைக்கு வீடு கட்டிக்கணும், வடக்கு வாசல், கிழக்கு வாசல், தெற்கா மேற்கா, அப்போ அந்த திசைக்குரிய கிணறு தான் பேர்.
அதில் பார்த்து. ஆ ஓகே ஓகே.
அப்போ
ம். மற்றது இந்த இது எத்தனை பரப்புண்ணா? இது 3 பரப்பு என்ன?
இது 3 பரப்பு, 3 பரப்பில் இருக்குது.
இந்த பகுதி மட்டும் பார்த்தீங்கன்னா 3 பரப்பு காணி என்ன?
ஓ ஓ அதுக்கு வீடும் இருக்குண்ணே.
அதுக்கெல்லாம் வீடும் இருக்குண்ணே.
இதோட ரூம் ஒன்று இங்கால,
ஆ
இதோட ரூம், இதுக்கு ஒரு ரூமும் ஹால் கிச்சனும் இருக்குது.
பாப்பா இது இருக்கா?
பார்க்குமா?
இதுக்குள்ள வந்து இந்த கிச்சன் இருக்கு என்ன? கரண்ட் வசதி எல்லாம் இருக்குண்ணே இதுக்குண்ணே.
ஓ கரண்ட்
சரி, அது சின்ன குட்டி வீடு உண்டு என்ன?
சின்ன குட்டி வீடு உண்டு, அளவான வீடு.
இங்கே கிச்சன் ஒன்று இருக்கு.
இந்த சாமியார் ரூம் ஒன்று இது.
ஆ ஆ ரூம் உண்டு என்ன? இது சாமியார் ரூம் தான்.
ஓ சாமியார் ரூம், சாமியார் ரூம்.
குட்டி வீடு உண்டு என்ன?
இதுக்கு அங்கால ஒரு தனியார் ரூம் ஒன்று இருக்குது.
அங்கே தனியார் ரூம் ஒன்று இருக்குண்ணே.
அங்கால செப்பரேட்டாக தனியாக இருக்குது ஒரு ரூம் ஒன்று.
ஆ சரி சரி சரிங்க. பட் இது செப்பரேட்டாக ரூம் ஒன்று இருக்குண்ணே.
இதர் செப்பரேட்டாக அப்படி ஃபுல்லாக பெரிய ரூம் ஒன்று.
ஆ ஆ ஓகே ஓகே. சும்மா காட்டுறேன்.
இது ஒரு குட்டி ரூம் உண்டு. ம் ஓகே. ஒரு பின்னுக்கு ஒரு டாய்லெட் ஒன்று இருக்கு.
அது டாய்லெட் சிட்டோட.
ம். இது மட்டும் 3 பரப்புண்ணே, மிச்சம் எல்லாமே 2 பரப்பு, 2 பரப்புண்ணே.
இது மட்டும் 3 பிறப்பு, 2 பிறப்பு.
ஆனால் எல்லாத்துக்குமே தென்னை மரங்கள் நிற்குதானே.
ஓ, எல்லாத்துக்கும் இந்த மரம் நிற்குது.
ம். கடைசி ஒன்று நாள் நிற்குது ஒன்றுக்கு. ஏன்னா இதுக்குள்ள மட்டும் தான் ஒன்று நிற்கும், மிச்சம் எல்லாம் கணக்கு நிற்குதானே.
இதுக்கு மட்டும் ஒன்று நிற்குது, மற்ற எல்லாத்துக்கும் நிறைய நிற்குது.
3 4 5 நிற்குது.
நல்ல பெரிய வேம்பு நிற்குது.
ம் ஓகே. இது இந்த சூழலை பற்றி சொல்லுங்கண்ணா. இப்போ இதுல இருந்து பக்கத்தில் என்ன விஷயங்கள் இருக்கு?
இதில் வந்தோன்னா இதில் இப்போ இதில் இந்த சந்தியிலேருந்து எங்களுக்கு Urumpirai வந்து எங்களை காணிலேருந்து 450 மீட்டரில் வரும்.
450 மீட்டர்.
450 மீட்டர் அந்த சந்தியிலேயே பீப்புள்ஸ் பேங்க் இருக்குது, பிஓசி பேங்க் இருக்குது, எல்பி பினான்ஸ் இருக்குது, ஒரு சர்ச் இருக்குது, கோயில் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதோட ஸ்கூலும் இருக்குது.
ஆ. ம். ம். சந்தையும் இருக்கு,
மற்றது சந்தை, மற்றது ஃபுட் சிட்டி இல்லாமல் தென்னை விரும்புகிறாண்டாவே தெரியும் இல்லை எப்படி ஒரு மார்க்கெட்னு சொல்லி விரும்புகிறாண்டா தெரியும்.
எல்லாமே இருக்கு. அதான் கட்டாயமா. ம்.
இப்போ thirunelvely ஜங்ஷன் எப்படியோ அதை விட உரும்பிராவும் அதே இதில் இருக்குது, டெவலப் ஆகி கொண்டிருக்கு.
அது ஒரு முறை ம் டெவலப் ஆகிக்கணும் வேறு நிறைய இடங்கள்.
மற்ற பெட்ரோல் சைட் எதிரே இப்போ நீங்கள் வார சந்தையிலே பெட்ரோல் சைட், மற்றது restaurant VIP hall, wedding hall இருக்குது, அதிலே ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது, இப்போ ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது.
நல்ல இந்த பெட்ரோல் பிரச்சனைன்னு சொன்னால். ஆ ஆ ஓகே ஓகே. மற்றவங்கள
மற்றது எங்கட இலங்கை போக்குவரத்து சபை வட மாகாணத்துக்குரிய டிப்போ இருக்குது, Kondavil டிப்போ.
ம் Kondavil டிப்போ என்ன? கோண்டாவெல்லாம் பக்கத்து அடுத்தது கோண்டா இல்லை, கோண்டா தான் நிற்கிறோம் நினைக்கிறேன் கொஞ்சம்.
ஓ, Kondavil இதுலேருந்து அதெல்லாம் நிற்கிறோம் பக்கத்தில் நிற்போம்.
அதான் அப்படியே அங்கால thirunelvely எல்லாம் கிட்ட டவுன்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் என்ன வரும்?
ஆமாம், எல்லாமே டவுன்லேருந்து வர முடியும். அப்படி ஒரு 6 கிலோமீட்டர் கூட அப்படி தான் வரும் டவுன்லேருந்து.
வரும் என்ன? மற்றது முக்கியமான கேள்வி கேட்க போறேன். இப்போ எல்லாருமே யோசிப்பேன், விளத்தையும் காட்டுறீங்களா இந்த காணிந்த விலையை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்பேன். இப்போ ஒரு பரப்பு என்ன மாதிரி என்ன விலை வரும்?
ஒரு பரப்பு 64 லட்சம். ஒரு பரப்பு 64 லட்சம்.
64 லட்சம் ஒரு பரப்பு. ஒன்று 2 2 பரப்பாக இருக்கிறேன்.
ஓ, 1 2 பரப்பாக இருக்குது.
ஆ ஓகே.
ஒரு பரப்பு 64 லட்சம். இப்போ ஏரியாவை பார்த்து நீங்கள் வந்து விசாரிக்கலாம், வந்து பார்த்து என்ன விலை போகுது நேரடியாக வரைக்க தெரியும்.
ஆ உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் இருப்பேன் தானே?
ஓஹோ, இது என்ன விலை, ஓ ஏரியாக்குள்ளே என்ன விலை போகுது, இந்த காணி என்ன விலை கொடுக்குறோம்ன்றது வந்து நேரடியாக பார்க்கலாம்.
ஆ ஆ கிட்டத்தட்ட எவ்வளோ போகுது சும்மா ஏரியா?
ஏரியா கொஞ்சம் டிமாண்டாக போகுது. ஓ, டிமாண்டாக.
டிமாண்ட் தானே? ஆ ஓகே.
மெயின் ரோட்டில் எல்லாம் 1.5 2 கோடி, பெட்ரோல் சைட்டுகிட்டே எல்லாம் 2 கோடி
ம். மெயின் ரோடோ? அதான் மெயின் ரோட்ல இப்போ காணி பண்ணுறதே ஐயோ சொல்ல தேவையில்லை என்ன, அந்த அளவுக்கு டிமாண்ட் என்ன இப்போ எல்லாம் பயங்கர டிமாண்ட்
டிமாண்ட் ஆகிட்டு. என்ன உறுதி தோம்பு வரலாறு இருக்கிற காணி எல்லாமே எப்பயுமே டிமாண்ட் தான், டிமாண்ட் தான்.
டிமாண்ட் தானே என்ன?
நீங்கள் ஒரு காலத்தில் குறைய போகிறான்றது இல்லை, இல்லை Any chance.
ஓகே. இல்லை என்ன? அதான்
குடும்பலி இது இப்போ தங்கத்தை போடலாம், குடும்பலியே குறையாது.
அதான் இப்போ காணி உண்மையாக டிமாண்டான்னு போய் கொண்டிருக்கேன். சொத்து தானே எங்கண்ட சொத்தை வச்சிருக்கலாம்.
ஓ, டிமாண்ட் சொத்து தான்.
பட் ஒரு பரப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ? 64 லட்சமா?
ஓ, 64 64.
64 லட்சம். ஒன்று 2 2 பரப்பாக இருக்கேன்னு.
ஆமாம் ஆமாம், அவனு ரெண்டு.
ம் 2. இது மட்டும் பார்த்தீங்கன்னா 3 பரப்பு இருக்கா. பட் அது முக்கியமான கேள்வி, இது 3 பரப்பு தானே?
ஆமாம்,
இது வந்து 3 பரப்பு கசல வீட்டுக்கும் சேர்த்து என்ன மாதிரி?
வீட்டுக்கு அப்படியே நாங்கள் சின்ன பண்ணுறோம். ஒரு 15 லட்ச ரூபா ஆட் பண்ணுறோம்.
ஆ 15 லட்சம் என்ன?
வீட்டை டாய்லெட் கரண்ட் எல்லாத்தோடையும் 15 லட்சம் ஆட் ஆ,
ஆ 15 லட்சம் பேர் தானே? ஓகே ஓகே. இது மட்டும் 3 பரப்பாக இருக்கு. மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பரப்பாக இருக்குது என்ன?
3 பேர் 2 2 பரப்பாக இருக்குது.
பாதை எத்தனை அடி என்ன சொன்னீங்க?
இது 20 அடி பாதை தான்.
20 அடி பாதை என்ன?
20 அடியுமே நாங்கள் ரோட்டு போட்டு தான் கொடுப்போம்.
ரோடு போட்டு தானே?
ஓ, ரோட்டு போட்டு தான் கொடுப்போம்.
ஆ ஓகே.
ஃபுல்லாக கல் அடிக்கடி அடிச்சு ரோலர் போட்டு டயர் மட்டும் ஊற்றையில் மற்ற எல்லாம் செய்து தான் கொடுப்போம்.
ஆ எல்லாம் தான் கொடுக்குறீங்க என்ன? ஓகே ஓகே. சரி, ஏதாவது சொல்ல போறீங்களா அண்ணா?
ஓகே சரி. மற்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த காணி எந்த இடத்துல இருக்குது என்ன மாதிரி சொல்லிலாம் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு விவரங்கள் மேலதிக மேல விவரங்கள் தேவைன்னு சொன்னால் அண்ணா தொடர்பு இல்லாமல் ஸ்க்ரீன்லேயே, அதான் அந்த ஸ்க்ரீன்லேயே நம்பர் தெரியும்.
ஓ, எங்கள்கிட்ட நம்பர் ரெண்டு நம்பர் அண்ணாண்டையும் எந்த நம்பரும் ஸ்க்ரீனில் போட்டு விடுவோம்.
உங்களுக்கு விவரங்கள் ஏதாவது தேவை, ஏதாவது விஷயங்கள் கேட்கணும்.
நம்பர் தெரியும்.
இப்போ நான் நிறைய விஷயங்கள் கேட்டு சொன்னால் அது தவிர வேறு ஏதாச்சும் உங்களுக்கு விவரங்கள் தேவைன்னு சொன்னால் தொடர்பு இல்லாமல் மற்றது நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கணும்னு பார்க்கலாம்.
ஆமாம், தொடர்பு கொள்ளலாம். மற்ற நாங்கள் எங்கள்கிட்ட வந்து நீங்கள் நேரடியாக தான் பெற போகிறீங்க. இப்போ மெட்டாக்களை போல இடையில ஒரு ஆள் வச்சு கமிஷன், இப்போ ஓனர் ஒரு ரேட் சொல்லுவார், நீங்கள் நடுவில் நிற்கிற தரகர் ஒரு ரேட் சொல்லுவார்.
ஆ ஆ
அப்படி இல்லை.
அதான்
நீங்கள் ஒரு வீதம் தாங்க, நான் 5 வீதம் தாங்க, அந்த இதெல்லாம் இல்லை.
இல்லை
இப்போ ஒரு கதை கேட்டால் இந்த காணியை 64 லட்சத்துக்கு வேண்டுறீங்க, ஒரு 5 வீதப்படி அடித்து பாருங்க, புரோக்கருக்கு எவ்வளோ கொடுக்க போகிறீங்க?
அதான்
அது எதுவுமே இல்லை. நீங்கள் வேண்டுறீங்க, நாங்கள் தரோம். நேர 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 இல்லை.
கரெக்டாக ரெண்டில் முடிஞ்சிடும்.
ஆமாம் ஆமாம், வந்து பார்த்து
வந்து பார்த்து வேண்டிக் கொள்ள. மற்றது நீங்கள் நேரடியாகவே சொல்கிறேன், நான் திருப்ப திருப்ப சொல்கிற விஷயம், அதாவது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச லோயரோ யாரால பிடிச்சி வச்சு எல்லாம் உறுதி செக் பண்ணி பார்த்துட்டு பிறகு வேண்டிக் கொள்ளுங்க.
பிடிச்சி. ஆமாம் ஆமாம், உங்களோட ஆமாம் ஆமாம்.
என்ன அது எங்களும் சொல்லி உங்களும் சொல்லி இல்லை.
ஏன்னா உங்களோட சட்டத்தரணி கூட உங்களை நம்பிக்கைக்காரோ அவர் மூலமாக செக் பண்ணுங்க.
ம் ம் அதான்
100க்கு 100 திருப்தி என்றா பிறகு ஒரு காணியை வேண்டுங்க, எங்கேயும் வேண்டுங்க.
அதான் வேணும். ம் அதான்
வேண்டிட்டு திருப்பி பின்னாடிக்கு ஒவ்வொரு டாக்குமெண்ட்ஸுக்கும் தெரியாமல் வேண்டக்கே வழியாக செக் பண்ணி வேண்டி கொள்ளலாம்.
சரியா? ம் சரி, ஓகே, அவ்வளோதான். வந்து நான் வீடியோ முடிச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம ks subscribe பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.